வணக்கம் மக்களே, நான் உங்கள் சுஜிதா. தொடர்ந்து நம்ம பல வீடியோக்கள்ல நவராத்திரியினுடைய வழிபாடு பத்தி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம நவராத்திரியினுடைய நான்காவது நாள் வழிபாடு எப்படி செய்யணும், அம்பாள் என்ன வடிவத்துல இருக்காங்க, என்ன கோலம் இடணும், அம்பாளினுடைய ரெண்டு வடிவங்கள் என்னென்ன, ரெண்டு வகைகள் என்னென்ன வழிபாடு அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நவராத்திரியினுடைய நான்காவது நாளான சதுர்த்தி திதி வரக்கூடிய இன்று அம்பாளை முதல் வகையில் நம்ம குஷ்மாண்டாவாக வழிபட போறோம். குஷ்மாண்டா அப்படிங்கிறவங்க இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையுமே உருவாக்கிய ஒரு தாயாக பார்க்கப்படுறாங்க. எட்டு கைகள் கொண்ட அஷ்டபுஜா தேவியாக காட்சியளிக்கிறாங்க. கையில ஒரு சின்ன பானையில அமிர்தம் ஏந்தி இருக்காங்க, நெக்டார் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நெக்டார் அப்படிங்கிறது ஒருத்தருடைய வாழ்க்கையில ப்ராஸ்பெரிட்டி, அதாவது நிறைய செல்வ வளத்தை கொண்டு வரக்கூடியதாக பார்க்கப்படுது. அதனால இந்த அம்பாளை வணங்குவது மூலமா ஒரு கிரியேட்டிவிட்டி ஆகட்டும், செல்வ வளமாகட்டும் இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த அம்பாளினுடைய நிறமாக பச்சை பார்க்கப்படுது. ஏன் பச்சை அப்படின்னா, இயற்கைன்னு எடுத்துக்கிட்டோம்னா இயற்கையில இருக்கக்கூடிய அனைத்துமே பச்சையாக தான் இருக்கு. இயற்கையில இருந்து தான் நமக்கு காய் கனிகள் கிடைக்குது, இயற்கையில இருந்து தான் நமக்கு உணவுகள் கிடைக்குது. இந்த இயற்கை அதிகம் போக இயற்கை நமக்கு நிறைய பொருள்கள் கொடுக்குது. ஒரு ரப்பர் ஆகட்டும், மரத்துண்டாகட்டும், எல்லாமே இயற்கையில இருந்து தான் நமக்கு கிடைக்குது. ஒட்டுமொத்தமா உருவாக்கத்தினுடைய ஒரு ஆதாரமா விளங்குவதே இந்த இயற்கை தான். அதனால இந்த இயற்கையுடைய நிறமாகிய பச்சையே இந்த அம்மனுடைய நிறமாகவும் சொல்லப்படுது. அதனால இந்த நாள்ல நீங்க பச்சை நிறத்துல உடை உடுத்துறதோ, இல்ல பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய பிரசாதங்கள், ஒரு பச்சை பயிறு சுண்டலோ அந்த மாதிரி நிறத்துல இருக்கக்கூடிய பிரசாதங்கள் செய்யறதோ ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இரண்டாவது வகையில அம்பாளை மகாலட்சுமியாக இன்னைக்கு நம்ம வழிபட போறோம். வெற்றி கோ திருக்கோலத்துல சிங்காசனத்துல வீற்றிருக்கக்கூடிய மகாலட்சுமியாக இன்னைக்கு நம்ம அம்பாளை வழிபடுறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இன்னைக்கு நம்ம அம்பாளை அர்ச்சனை செய்யணும் அப்படின்னா செந்தாமரை பூக்களால செய்யலாம், ரோஜா பூக்களால செய்யலாம், ஜாதி மல்லி பூக்களால அர்ச்சனை செய்து வழிபடலாம். நான் எப்பவும் சொல்ற மாதிரி அர்ச்சனை செய்யணும் அப்படின்னா ஸ்தோத்திரங்கள் சொல்லி அர்ச்சனை செய்யலாம். அதற்கு நேரம் இல்லாதவர்கள் இந்த பூக்களை எல்லாம் கொண்டு ஒரு மாலையாக கோர்த்து அம்பாளை நீங்க தாராளமா வழிபடலாம். இன்னைக்கு அஞ்சு வயது உட்பட்ட சின்ன பெண் குழந்தைகளை வழிபடுறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஐந்து வயது பெண் குழந்தைய தேவி மகாத்மியத்துல ரோஹிணி அப்படின்னு சொல்றாங்க. இந்த ரோஹிணி அப்படிங்கிறது அந்த பருவத்தை குறிக்கக்கூடிய பெயர். அஞ்சு வயதுக்கு உங்க தெருவுல பெண் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா அவங்கள கூட்டிட்டு வந்து உங்க வீட்டுல தாம்பூலமும் பிரசாதமும் கொடுக்கறது இன்றைய நாளுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதே போல இன்னைக்கு நீங்க என்ன கோலம் போடணும் அப்படின்னா அக்ஷதையை கொண்டு படிக்கட்டு மாதிரி கோலம் போடணும். சோ அக்ஷதையை கொண்டு படிக்கட்டாக கோலம் போடுவது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இன்னைக்கு என்னென்ன நைவேத்தியம் வைப்பது விசேஷமானது அப்படின்னா தயிர் சாதம், அவல் கேசரி, கற்கண்டு பொங்கல், பால் பாயசம், உளுந்து வடை, பட்டாணி சுண்டல், கதம்ப சாதம். எப்போ நான் சொல்ற மாதிரி எளிமையா பிரசாதம் செய்யணும்னு நினைக்கிறவங்க பட்டாணி சுண்டல் செய்து வழிபாடுகளை செய்யலாம். நீங்க பூக்கள் போடுறதோடு சேர்த்து மாலையும் அணிவித்து நீங்க வழிபடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கஸ்தூரி மஞ்சளை கொண்டு மாலை செய்வதோ இல்ல முத்து மாலை செய்து அம்பாளுக்கு போடுவதோ இன்றைய தினத்துல ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நான் எப்பவும் சொல்ற மாதிரி நீங்க நவராத்திரி வழிபாடுக்கு தேவி மகாத்மியம், அபிராமி அந்தாதி சொல்றது விசேஷமானது.
அப்படி உங்களுக்கு அதற்கு நேரம் இல்லை, ஆனா ஒரு கீர்த்தனை பாட போறேன் அப்படின்னா பைரவி ராகத்துல கீர்த்தனைகள் பாடுறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இன்றைக்கு அம்பாளை மகாலட்சுமியாக வழிபடுவதனால் என்னென்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா, லக்ஷ்மி தேவியை வழிபட்டாலே செல்வம் பொறுத்து இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் நீங்கும்னு நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். முதல் விஷயம், கடன் தொல்லை நீங்கும். ரெண்டாவது விஷயம், நோய்கள் இருந்தா சரியாகும், நோய்கள் வராமல் பாதுகாக்கும். ஏன் நோய்கள் இந்த செல்வத்துடைய அவ்வளோ நெருக்க முடியுது அப்படின்னா, பொதுவா நோய்க்கு தான் இன்னைக்கு நம்ம அதிகமா செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். உணவு பழக்கம் மாற ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நோய்கள்னாலதான் அதிக செலவே ஏற்படுது. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொல்லுவாங்க. யார் நோய் இல்லாம இருக்காங்களோ அவங்களுக்கு செலவும் இல்லாமல் இருக்கும். அந்த அளவுக்கு இன்னைக்கு நோய்கள் நம்ம எல்லாரையும் ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்கு. சோ அப்பேற்பட்ட நோய்கள் வராம இருக்கிறதுக்காகவும் வந்த நோய்கள் நீங்குவதற்காகவும் வணங்க வேண்டிய முக்கியமான தேவி லட்சுமி தேவியார். இன்றைய நாள்ல நவராத்திரியில அம்பாள மகாலட்சுமியாக வழிபடுவது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நவராத்திரியினுடைய ஐந்தாவது நாள் வழிபாடு எப்படி செய்யலாங்கிறத பத்தி அடுத்த வீடியோல பார்க்கலாம்.